அதே போல் தலைவருடைய முப்பத்தி எட்டாவது நினைவு நாள் இன்று அவரை போல் ஒரு தலைவர் இதுவரைக்கும் யாரும் இல்லை. மக்களுக்காகவே உழைத்த தலைவர் அவர். அதே போல் தந்தை பெரியார் அவர்கள் அவர்களுடைய ஐம்பத்தி ரெண்டாவது நினைவு நாள் இன்று சமூக நீதிக்காக போராடியவர், பெண்களின் உரிமைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தவர். இந்த நேரத்தில் அவங்களுடைய நினைவு நாளில் இதை எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. புரட்சித் தலைவரை பொறுத்த வரைக்கும் ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்தார். மக்களும் அவரை தங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்தார்கள். புரட்சித் தலைவர் அவர்கள் மண்ணில் மறைந்தாலும் அவர் தமிழக மக்களின் எண்ணங்களிலும் சரி மனதிலும் குடிகொண்டிருக்கிறார். அவரை தமிழக மக்களின் மனதிலிருந்து யாரும் பிரித்து விட முடியாது. அந்த அளவுக்கு மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர். அவருடைய ஆட்சி காலத்தில் சொல்லணும் அப்படின்னா, இந்த கிராம நிர்வாக அதிகாரி அப்படிங்கிற ஒரு பதவி தொடர்ந்து இந்தியா சுதந்திரம் ஆனதுக்கு பிறகு ஒவ்வொரு ஸ்டேட்டும் பிரிக்கப்பட்டு இங்கே ஆட்சிகள் நடந்து கொண்டிருந்துச்சு. அப்போது என்ன முறையில் அந்த கிராம நிர்வாக அதிகாரிகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, தலைவருடைய அவர்களை அரசாங்கம் தேர்வு செய்யறதில்ல, அது ஒரு குடும்ப வாரிசு மாதிரி வாரிசுதாரர்கள் அனுபவிக்கும் பதவியாகத்தான் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதை புரட்சி தலைவர் வந்து ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்தவுடன் அவர் செஞ்சது, இந்த நிலை இருக்கக்கூடாது, அப்பா புள்ள, அப்புறம் பிள்ளைக்கு பிறகு அவரோட புள்ள, அப்படி தான் இந்த நிர்வாகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நினச்சி அதை வந்து நிறுத்திட்டு அந்த முறையை அரசாங்கமே தேர்வு செய்யும். எந்த ஜாதியை சேர்ந்தவங்களாலும் அந்த பதவிக்கு வரலாம். பரீட்சைகள் வச்சு அதில் தேர்வு எழுதி அதுலேருந்து வெற்றி பெறவங்களுக்கு அந்த பதவிகள் கொடுக்கப்பட்டது. அதுதான் இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. தலைவர் வந்து க முதலமைச்சர் ஆன உடனேயே அந்த சீர்திருத்தங்கள் என்னென்னத்தில் செய்யணுமோ அதெல்லாம் சரியாக செஞ்சார். அதில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஏஓன்னு சொல்லுவோம், கிராம அதிகாரி. எல்லா குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பாமர மக்களும் இன்றைக்கி அந்த பதவியில் இருக்காங்க. இதுக்கு காரணமானவர் புரட்சி தலைவர் தான், வேற யாரும் செய்யலை. புரட்சி தலைவருக்கு முன்ன பதவியில் முதலமைச்சராக இருந்தவர்கள் யாரும் செய்யலை. அண்ணா இருந்திருந்தால் செய்திருக்கலாம். ஆனால் அவர் உடல்நல சரியில்லாமல் அவர் மறைந்ததுனால அதுக்கப்புறம் கருணாநிதி பதவி ஏற்றார் அதை தொடர்ந்து. ஆனால் அவரும் செய்யலை. ஆனால் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து இவர் முதலமைச்சர் ஆன உடனே இதை செஞ்சார். அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகள், அது வரைக்கும் ரேஷன் கடைகள் எப்படி இருந்துச்சுன்னா, ஊரில் கிராமத்தில் ஒரு வசதி படைச்சவங்க இருக்காங்கன்னா அவங்க வீட்டு வாசலில் கொண்டு போய் அவங்க வீட்டு திண்ணையில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அவங்க கிட்ட தான் போய் அந்த ஊர் மக்கள் போய் ரேஷன் சாமானை வாங்கணும். அந்த நிலையும் மாற்றினவர் புரட்சி தலைவர் தான். என்ன நினைக்கிறாரு, இது என்னது, இது அரசாங்கத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இது வந்து அரசாங்கம் கொடுக்குற பொருள்கள் வந்து ஏழை மக்களும் வந்து வாங்குது ரேஷன் கடையில், அவங்களுக்கு அந்த சாமான் வந்து போய் சேரணும் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அரசாங்கம்தான் நடத்தணும்னு சொல்லி அந்த முறையையும் மாற்றி புரட்சித் தலைவர் காலத்தில் தான் நல்லா அதை எப்படி வகைப்படுத்துறதுங்கிறத முடிவு பண்ணி முத முதல் ரேஷன் கடைகளை வந்து அரசு தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தலைவர் இருந்த காலத்தில் ஆட்சி செய்த போது இருபத்தி ரெண்டாயிரம் கடைகளை திறந்தார். ஒரு கடைக்கு ரெண்டு பேருன்னு வச்சிங்கன்னா கூட நாற்பத்தி நாலு ஆயிரம் பேருக்கு வேலை கிடச்சிருக்கு அன்னைக்கு. அது மட்டும் இல்லை, அரசாங்க கடையை அப்படிங்கும்போது எல்லாரும் போய் கேட்ட நேரத்தில் வாங்கிட்டு போகலாம். அந்த முறையை கொண்டு வந்தவர் அவர் தான். அதுக்கப்புறம் பின்னாடி காலங்களில் வந்து அம்மா முதலமைச்சர் ஆன பிறகு அந்த தேர்தல் டூரு சுற்றுப்பயணம் போகும்போது சில கிராமங்களில் சொன்னாங்க. நானும் அங்கே பக்கத்தில் இருந்தேன், அதனால் எனக்கு நல்லா தெரியும். என்ன சொன்னாங்கன்னாக்க, மலையில் இருக்கிறோம் நாங்கள், ரொம்ப குக்கிராமம், இருக்கிறதோ முந்நூறு குடும்பம் இரநூறு குடும்பம், எங்களுக்கு வந்து ரேஷன் வந்து வாங்கிறதுக்கே கீழே கடைக்கு வர வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டர் மலையிலேருந்து இறங்கி வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கணும், இதை சுமையை தூக்கிட்டு போகணும், கஷ்டப்படுறோன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சொன்ன இடங்கள் அத்தனையும் ஆராய்ந்து பார்த்து அம்மா முதலமைச்சர் ஆனோன்னே, அதாவது நடமாடும் ரேஷன் கடை அதை கொண்டு வந்தது அம்மா தான். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தலைவர் காலத்துலேயும் சரி அம்மா காலத்துலேயும் சரி, எப்பெல்லாம் அவங்க ஆட்சியில் இருந்தாங்களோ அப்போ எல்லாம் மக்களுக்கு எது தேவை, எது நல்லது, அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி செஞ்ச தலைவர்கள் அவர்கள் அந்த ரெண்டு பேருமே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரை வந்து சத்துணவு தந்த சரித்திர நாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏழைகளின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க, போற்றி புகழ்கிறாங்க. விளம்பரமாக செய்யலை, ஒவ்வொருத்த மனசுலேருந்து வர்றது. இப்படி வாழ்ந்தவர் இன்றைக்கும் ஒவ்வொரு குடும்பத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதே போல் அவர் காலத்தில் தான் டைட்டன் வாட்ச் அந்த கம்பெனி வந்து புரட்சி தலைவர் தான் கொண்டு வர்றார். அதில் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு சிறிய முதலீடு அரசாங்கத்து சார்பில் தலைவர் வந்து பணம் கொடுக்குறார். அது டாட்டா நிறுவனம் வந்து நடத்துது. அதில் நம்ம பங்கும் கொஞ்சம் இருக்குது. அன்னைக்கு சொற்ப பணம் கொடுத்து அதில் வந்து ஷேரை வாங்கி வச்சிருந்தார். யாருக்கு? அரசாங்கத்துக்கு. அரசாங்கன்னா யார்? மக்கள்தான். அவங்களுக்காக வாங்கி வச்சது தான் அது. அதனுடைய மதிப்பு இன்னைக்கு எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி. இது யாருக்கு சேர்த்து வச்சிருக்கிறார் அவர்? மக்களுக்காக தான் சேர்த்து வச்சிருக்காரு. இதையும் இதையும் செஞ்சவர் அவர் தான். அதில் இன்னொன்றையும் பார்க்கணும். ஒரு ஓசூருங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. அப்போ ரொம்ப பின்தங்கி இருந்துச்சு அந்த மாவட்டம். அந்த மாவட்டத்தில் தான் அங்கே தான் தொடங்குறாரு. அங்கே தொடங்கும் போது பார்த்தீங்கன்னாக்க அதில் வேலைவாய்ப்பு பெற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அதில் எட்டாயிரம் பேருக்கு பெண்களே வேலை செய்கிறாங்க இன்றைக்கும்.
அதே போல் அதுக்கு வேண்டிய துணை வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. மொத்தத்தில் அந்த தலைவர் உருவாக்குனதில் இன்றைக்கி இருபத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அப்போது இருபத்தையாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் செஞ்சது புரட்சி தலைவர் தான். இப்போ நடக்கிற அரசாங்கத்துக்கு வருவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க? கடை, எதுக்கு எடுத்தாலும் கடை. இவங்க பதவி ஏற்கும்போது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன் இருக்குது. இவங்க பதவி ஏற்ற பிறகு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரெட்டிப்பாயிடுச்சு. இந்த கடன் எவ்வளோதாயிருக்கு? பத்து லட்சம் கோடிக்கு போயிட்டு. இது திமுக அரசு செஞ்ச பெரிய சாதனை. பேச்சுக்கு பேச்சு சொல்கிறாங்க, நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட உரிமை இல்லாதவங்க தான் இந்த திமுக அரசாங்கம். காரணம், கடனை நீங்கள் வந்து சமத்திக்கிட்டே போகிறீங்க, மக்கள் தலையில் வச்சிட்டு போகிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் சிஏஜி ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பத்து பொதுத்துறை நிறுவனம் நம்ம தமிழ்நாடு அரசை சேர்ந்தது, அதோடைய சொத்து மதிப்பை விட கடன் அஞ்சு மடங்கு வாங்கியிருக்காங்களாம். அதை அவங்க வெளிப்படையாக கொடுத்துருக்காங்க. கணக்கு பார்ப்பாங்க, அவங்க பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க இது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கடன் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் பதவியேற்றதுலேருந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உள்ள கடன் வந்து பன்னெண்டு லட்சம் கோடி. இந்த பன்னெண்டு லட்சம் கோடியை இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. திருப்பி வர்ற அரசாங்கம் தான் அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி திருப்பி கட்டுறது. மாதத்துக்கு ஆறாயிரம் கோடி வட்டி மட்டும் கட்டுறாங்க, ஒரு நாளைக்கு கட்டுறாங்க. இந்த மாதிரி இருக்குது. இந்த திமுக அரசு என்ன சொல்லுது? எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் தான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. அது சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. அதை சொல்லணுன்னா ரெண்டு தலைவர்கள் சொல்லலாம். ஒன்று புரட்சி தலைவர், அடுத்தது விட்டிங்கன்னா அம்மாவை சொல்லலாம். அவங்க வந்தால் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, எல்லாம் பண்ணாங்க. இது தொடர்ந்து வரணும். தமிழ்நாடு வந்து ரொம்ப கடன் சுமையில் கீழே இருக்குது.
இந்தியாவிலே கடன் சுமையில் அதிகமாக கடன் வாங்கியிருக்கிற மாநிலம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். இந்த பெருமையை மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்து செஞ்சுருக்கு. இதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு முடிவு கட்டியாகணும். புரட்சி தலைவர் இருந்தப்ப கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் திமுக தலையே தூக்கலை, உடலை அவர். அதுக்கப்புறம் அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு அம்மாவும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் திமுகவை தலை நிமிர வைக்கலை. இப்போ சில தவறுகள் அதிமுகவில் செஞ்சதுனால தான், அரசியல் ரீதியான முடிவுகளில் தப்பாக இருந்ததுனால தான் இந்த முறை இந்த திமுக ஆட்சிக்கு வந்தது. இப்போ அந்த நிலையை மாற்றுறதுக்கு தான் என்னோட முழு முயற்சிகள். மக்கள் எங்கள் கூட இருக்காங்க. நிச்சயமாக இந்த திமுகவை வரும் இருபத்தாறு தேர்தலில் வரவிடாமல் பண்ணி அம்மாவோட ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை எங்கள் இரண்டு தலைவர்கள் வகுத்து கொடுத்த வழியில் செய்வோங்கிறத சொல்லிக்கிறேன்.
மேடம், நேத்து நீங்க நேர்காணல தொடங்கிட்டீங்களா மேடம்?
திமுக அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வராங்க.
நேத்து வேட்பாளர் மேடம் வேட்பாளர் தேர்வுக்கு
அது பெயர் அளவுல மட்டும்தான் இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அது செயல்படாம மக்கள் பயன்படாம இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
என்னப்பா என்ன என்ன சொல்றீங்க?
திமுக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, அதை அறிமுகப்படுத்தினாலும் சரி, அது பெயர் அளவுல மட்டும்தான் இருக்கே தவிர மக்களுக்கு பயன்படும் அளவுல இல்ல.
ம்,
இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் எல்லா மக்களுக்கே தெரியுமே. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் அவர் பேர் முதலமைச்சர் சுகாதார திட்டம், உங்களில் ஒருவன், இந்த மாதிரி ஒரு இதை சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லா டிவிலையும் கொடுத்து டிவிக்காரவங்களை தொந்தரவு பண்ணி இதை போடு அதை போடு அப்படின்னு சொல்லி போட்டு அன்னைக்கு வேலை முடிஞ்சு போய்ட்டு கும்பிட்டுட்டு போயிடுறாங்க. இதுதான் நடக்குது. இதை தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த முறை வருவாங்க. நான் இவ்வளவு தர்றேன், அவ்வளவு தர்றேன், நீ போடு, உனக்கு கொலுசு வாங்கி தர்றேன், தோடு வாங்கி தர்றேன், மூக்குத்தி வாங்கி தர்றேன் அப்படின்ட்டுலாம் வருவாங்க. ஒவ்வொருத்த வீட்லேயும் இன்னைக்கு இந்த திமுக அரசுனால எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கைவிட்டு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரிங்கிற விகிதத்துலையும் சரி எல்லாத்துலேயும் இந்த மாதிரி தவறுகள் மக்கள்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை மக்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
மேடம், மேடம் நேத்து நேர்காணலை தொடங்கிட்டீங்களா மேடம்? நீங்க உங்களுடைய ஆதரவாளர்களை சந்திச்சு நேத்து வந்து எந்த தொகுதியில போட்டியிட விரும்புறீங்க, நம்ம ரெட்டலை சின்னத்துல போட்டியிட போறோம் அப்படின்னு
வேட்பாளர் தேர்வு
நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சொல்லிருக்காங்க.
நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? மக்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
தொடங்கிட்டீங்களா?
நீங்கள் நீங்கள் இங்கே பாருங்கங்க, மக்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. மக்களுக்கு என்ன அநீதி நடந்தாலும் அந்த இடத்துல மொத ஆளாக போய் நிற்கிறவன் நானாக தான் இருக்கும். சொல்கிறவளும் நானாக தான் இருக்கும். எதிர்த்து சொல்கிறவளும் நானாக தான் இருக்கும். அனாவசியமாலாம் எதிர்த்து பேசுறது, இந்த அரசியல் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நீ நேர்மையாக செஞ்சீன்னா, சரியாக செஞ்சால் நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் செய்யலைன்னா உங்களை திருத்துறதுக்கு உண்டான வேலையில் இறங்குவேன். அது மாதிரி தான் இந்த தேர்தலும். திருத்தி ஆகணும், வெளில அனுப்பி ஆகணும் திமுகவை. அப்போ தான் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும். ஏன்னா நாங்கள் வளர்ச்சியை வளர்த்து கொண்டு வந்தோம் நாங்கள். அதனால் அந்த தவறை பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலை. அதான் உண்மை.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏத்துக்க மாட்டோம்னு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் சொல்றாங்க. அவருடைய தலைமை எப்படி பாக்குறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது எல்லா கட்சியிலையும் நடக்குங்க. அது வந்து இயற்கை தான். எது நடந்தாலும் ஒரு நாளைக்கு வெளில சொல்லி தானே ஆகணும். அன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க. சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுதான்
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு என்ன பதில்?
நான் சொல்கிறேங்க. முதல்ல ம என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் தாங்க ஒரு தலைவரை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறது இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது. இது எல்லாம் நம்ம சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்கள் தான். மக்களோட முடிவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வர முடியும்.
மேடம், இந்த முறை
நல்லா செய்யறதுக்கும் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிற கடன் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சமாளித்து கொண்டு வரணும்னா அதுக்குள்ளே ஆள் வந்தால் தான் செய்ய முடியும்.
எவ்வளவு எவ்வளவு குற்றச்சாட்டுகள்.